Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பகோணம் ஆனந்தம் சில்க்ஸில் ஷாப்பிங் பண்ணியிருந்தோம் ஆடி ஆஃபரில். அதை கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேண்ட் தனியாக சட்டை தனியாக எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துருந்தேன். இதெல்லாம் வந்து எட்நூறு, தொள்ளாயிரம், எழுநூறு அப்படின்னு ஒவ்வொரு ஷர்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. இதுக்கெல்லாம் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வந்து ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. லேடிஸ்க்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர்லாம். ஜென்ஸுக்கு, பையன்களுக்கு, அதாவது ஆம்பளை பசங்களுக்கு எது குழந்தையா இருந்தால் கூட உங்களுக்கு அந்தளவுக்கு ஆஃபர் இல்லை. அதே சமயம் லேடிஸில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பாப்பாவுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆனால் பெரிய பையன்களுக்கோ சின்ன பசங்களுக்கோ யாருக்குமே வந்து ஜென்ஸுக்கு அந்தளவுக்கு ஆஃபர் இல்லை. இந்த புடவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு, ரொம்ப கம்மியான ரேட்லேயும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரம், ஆயிரம், எட்நூறு இந்த மூணு ரேட்லேயுமே இருக்குது உங்களுக்கு சாரீஸ்லாம். ரேட் வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு தக்கனவாறு காட்டுவாங்க. அதே மாதிரி இதே மாதிரி பட்டில் வந்து உங்களுக்கு அறநூறுபா ரேஞ்சிலையுமே சாரீஸ் இருந்தது. அது வந்து அந்தளவுக்கு ஆனால் நல்லா எடுப்பாக இல்லை. இதெல்லாம் தொள்ளாயிரரூபா ரேஞ்சுக்கு, அதுக்கப்புறம் ஆயிரரூபா ரேஞ்சுக்கெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம மற்ற நாளில் போய் வாங்குறத காட்டியுமே இந்த ஆடி ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கு பாதினே சொல்லலாம். இப்போ சாதாரண நாளெல்லாம் இது வந்து டூ தௌசண்ட் கிட்டக்க வரும் இல்லையா? இப்போ வந்து தௌசண்ட் கிட்டக்க தான் நமக்கு வந்து கிடைக்கிது. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபதோ என்னமோ அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. அதாவது ஆஃபர் போக அந்த ரேட்டுக்கு தராங்க. மற்ற நேரத்தில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது, தொள்ளாயிரரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம்குள்ளே உள்ள சாரீஸ்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தோம். இதெல்லாம் உடம்புல நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் எல்லாத்தை விட கம்மி தான், ரெண்டாயிரத்தி நூறுரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. இந்த சாரீஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு அந்த செக்ஷன்லேயும் இருந்தது. இந்த சாரீஸ்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு மயில் கழுத்து கலர், ரெண்டு கலர் டபுள் ஷேட் அடிக்குது, ரொம்பவே நல்லா இருந்தது. இதையும் நாங்கள் வந்து பிரித்து பார்த்துருந்தோம். அப்புறம் இன்னொரு சாரீஸையுமே பார்த்திங்க அப்படின்னா பிரிக்க சொல்லி பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் வந்து டாப்ஸ்லாம் பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பார்த்துருந்தோம். டாப்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு five hundred, three thirty, ஃபா ஃபோர் ஃபார்ட்டி, ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்னு எல்லா ரே ரேட்லேயுமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கிளாத்லேயுமே இருக்குது. காட்டனில், சிந்தட்டிக்கில், அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பாப்கார்ன் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி எல்லாமே லேடிஸ்க்கு வந்து சூப்பராகவே இருந்தது. டாப்ஸ்லாம் எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே ஆரம்பித்து எல்லா ரேட் வைஸ்லேயுமே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் வந்து கலெக்ஷன் காட்டியிருந்தேன். ரொம்பவே நிறைய கூட்டமாக வேறு இருக்குது. அதனாலேயே வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல.
நம்ம பர்ச்சேசிங் பண்ணுறோம் அப்படின்னா வீடியோ எடுக்க முடியல. அதே மாதிரி நைட்டி, இன்ஸ்கர்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஆஃபரில் நல்லாவே இருந்தது. நாங்கள் ஆனால் பர்ச்சேஸ் பண்ணலை, பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஜென்ஸுக்கு ஷர்ட் பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தோம். எல்லாமே செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. அதில் அதாவது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஒவ்வொரு ஷர்ட்டுமே ஒவ்வொரு ரேட்டில் இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு ஷர்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த புடவை வந்து சாஃப்ட் சில்கில் வச்சுருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா இந்த சாரியோட ரேட்டு. இதை வந்து இப்போ ஆடி ஆஃபரில் பதினோராயிரத்தி சொச்சம் அந்த ரேட்டுக்கு தராங்க. கண்டிப்பாக பதினோராயிரம் கொடுக்கலாம். இன்னும் நீங்கள் கேமராவில் பார்க்குறத விட நேரில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். அவ்வளோ அழகாக இருந்தது, அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக அந்த சாரீ வந்து ஒர்த்துனே சொல்லலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே மூவாயிரரூபாக்குள்ளே உள்ள புடவையெல்லாம் பார்த்துருந்தோம். திரும்பவும் நமக்கு வந்து இந்த இடத்துக்கே நாங்கள் வந்துட்டோம். சரி இதுலேயே பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. சாரீஸ்லாம் ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்தது. அப்புறம் இந்த ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கிற சாரீஸும் பார்த்தோம். எல்லாமே கம்மியான ரேட்டு தான் ஆன்லைனை விட. எல்லாம் four seventy five, four forty இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வந்து ரேட் வந்து டிஃபர் ஆகுது. நல்லா இருந்தது. இது வந்து ஃபோர் ஃபார்ட்டி தான் இந்த மாதிரி புடவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. இதில் நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. இதுலேயே கொஞ்சம் டபுள் ஷேட் மாதிரி இருக்கிற சாரீஸ்லாம் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட எங்கள் பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போதும் நாங்கள் ஒரு கடையில் வந்து ரோஸ் மில்க் சாப்பிடுவோம். அங்கே வந்து ரோஸ் மில்க் சாப்பிட்டுட்டு பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.